மக்களே, இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க ஏபிஎஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் அண்ணா தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஒரு அடிப்பொலி டின்னர் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். ஸ்டார்டரே என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்பிக்யூ தாங்க. சிக்கன் ஐட்டம், ஃபிஷ் ஐட்டம், அப்புறம் பார்த்தீங்கன்னா fruits, vegetables, mushroom, mutton kebab அந்த மாதிரி அவங்க சர்வ் பண்ணுவாங்க. போதுங்கிற அளவுக்கு அவங்க சர்வ் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் பஃபட் ஐட்டம் தாங்க. ஸ்வீட்ஸ், வெஜிடபிள்ஸ், சிக்கன் பிரியாணி, தம் பிரியாணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அஹ், காடை, அஹ், வாத்துக்கறி, குயில் கறி, அஹ், வேற என்ன சொல்கிறது, முயல் கறி, அந்த மாதிரிலாம் இருந்தது. நமக்கே கன்ஃபியூஸ் ஆகும் எந்த எந்த ஐட்டம் சாப்பிட்றதுக்குன்னு. அந்த அளவுக்கு எல்லாமே நல்ல ஒரு அடிப்பொலி taste. Sweets, cake item, soup, ice creams, அந்த மாதிரி நல்ல ஒரு அடிப்பொலி ஃபுட் தாங்க நம்ம சாப்பிட்டோம். பர் ஹெட் வந்துட்டு செவன் எயிட்டி ருபீஸ்ன்னு சொன்னாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு அதுக்கு ஹாஃப் ப்ரைஸ் சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.